Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதர்வன வேத ஆசன் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஓகே, தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த kuttichathan வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்கும் போது ஒரு மாதிரி பயமா இருந்தாலும் நிறைய பேர் இதை வந்து குலதெய்வமா வழிபடுறாங்க. நம்ம எதை கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கான சில வேலைகளும் அந்த தெய்வத்தை வச்சு செய்ய முடியும்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க சார்.
குட்டிச்சாத்தன்லாம் நிறைய வகைகள் இருக்குது. 390 kuttichathan சொல்கிறாங்க. அது இல்லாமலே நிறைய குட்டிகள் வந்து நம்மளுடைய மூதாதையர்களும் சித்தர்களும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. chathan முறை வந்து நிறைய பிரயோக முறைகள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே, பொதுவா இந்த kuttichathan அப்படிங்கிறது ஏவி விடுறதுக்கு தான் அப்படின்னு பெரும்பாலும் நம்ம
அதாவது நம்ம இந்த மாந்திரிக பிரயோகங்களில் நம்ம எந்த தெய்வத்தை ஒன்றாலும் நம்ம ஏவி வந்து விடலாம். இப்போ நீங்கள் ஹனுமனை வந்து ஏவல் செய்கிறாங்க, பைரவரை ஏவல் செய்கிறாங்க, கருப்புசாமி வச்சு ஏவல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நமக்கு அவருங்க வந்து தன்வசம் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க யார்கிட்ட இருக்காங்களோ, எந்த குருமார்கிட்ட இருக்காங்களோ அவங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்து அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வந்து அமையுது. ஆனால் நம்ம எந்த தெய்வத்தையும் தன்வசப்படுத்தி நம்ம இந்த மாதிரி துர்க்காரியங்களுக்காக நம்ம ஏவல் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பக்க விளைவுகளை நம்ம கண்டிப்பாக வந்து அனுபவிப்போம்.
390 kuttichathan அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
chathan அதாவது என்னென்னா இவங்க எல்லாருமே வந்து சாத்தனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தனி சிறப்பு வாழ்ந்த ஒருத்தவங்க ஒருத்தவங்க தான் ஒவ்வொரு சாத்தனும். 390 குட்டி சாத்தனும். பெருமளவு நம்ம பயன்படுத்தக்கூடிய குட்டிகளில் வந்து கருங்குட்டி மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். கிருஷ்ணகுட்டின்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் பெருமளவு வந்து அதர்வண வேதத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க. மீதி குட்டியெல்லாம் யாருமே வந்து பயன்படுத்துறதில்ல. ஒவ்வொரு தனித்தனி வேலைகளுக்காக ஒவ்வொரு குட்டிகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாயா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம என்னென்னா புதுசாக தாந்திரிக வித்தைகள் நம்ம வந்து கற்றுக்குறோம். அதே மாதிரி புதுசாக அதர்வண வேத வித்தைகள் வந்து நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த மாயா குட்டி வந்து ரொம்ப சூப்பராக வந்து வேலை செய்யும். நம்ம எதுக்கு நம்ம என்ன காரணத்துக்காக நம்ம இந்த பிரயோக முறைகள்லாம் கற்றுக்க போகிறோமோ அதுக்கு தனித்தனி சிறப்பு வாய்ந்த குட்டிகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
ஓகே, ஸோ இதுக்கான பூஜை முறைகள் அப்படிங்கிறது என்ன?
எல்லாத்துக்குமே சின்ன சின்ன வேரியேஷன் ஆகும். அதாவது மலர்களும் அதே மாதிரி அதுக்கான மூலிகைகளும் அதுக்கான தந்திர அஞ்சனா முறைகள்னு சொல்லிட்டுவாங்க. அதாவது மைப்பிரயோகம் செய்யறதுக்கு வந்து ஒரு 8 வகையான மூலிகைகள் வந்து சேர்ப்பாங்க. அந்த 8 வகையான மூலிகைகள் எல்லாம் ஒவ்வொரு குட்டிகளுக்குமே தனித்தனியாக தனித்தனியாக வந்து மாறி மாறி இருக்கும். நம்ம ஒவ்வொரு குட்டியை பற்றியுமே ஒவ்வொரு புதுசு புதுசாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக பேசக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு குட்டிகளுமே வந்து தனி சிறப்பு வாய்ந்ததாக வந்து இருக்கும்.
ஓகே, பொதுவாகவே இந்த kuttichathan வழிபாடு அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்? ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் நெகட்டிவாவே தான் வந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க.
அதாவது என்னென்னா பயன்படுத்தின எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, சூனியம் வைக்கிறதுக்கு, மற்றவங்களை கெடுக்கிறதுக்காக. ஏன்னா உடனடி பலன் கொடுக்குறாருல்ல, நமக்கு வந்து ரொம்ப நாட்கள் வந்து உருஜபிச்சு ரொம்ப நாட்கள் இதுக்காக பூஜை பண்ணி பலன் கொடுக்காம உடனடி பலன். இப்போ ஒரு குட்டியை நீங்கள் வழிபாடு பண்ணி நீங்கள் தன்வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் என்னென்னா உடனடியாக ஒரு வேலையை வந்து செய்வார். நம்ம யாருக்காவது ஏவல் செய்கிறோம், அதாவது நற்காரியங்களுக்கு செஞ்சாலும் சரி தீய காரியங்களுக்கு செஞ்சாலும் சரி, நம்ம எவ்வளோ உருஜபிச்சு நம்ம வந்து அவரை வந்து ஏவல் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் வந்து அவர் வந்து கொடுப்பார். அப்போ அதனால் என்னென்னா அப்போ பயன்படுத்தின நம்ம இடைப்பட்ட காலங்களில், சித்தர் காலங்கள் இல்லாமல் இந்த இடைப்பட்ட காலங்களில் பயன்படுத்தினவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இந்த திருடு செய்வதற்கும் அது மட்டும் இல்லாமல் பிறரை வந்து கெடுக்கிறதுக்குமே வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் நமக்கு வந்து குட்டிச்சாத்தான்னாவே நம்ம வந்து கெட்ட பேரை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நீங்கள் சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரு குட்டிச்சாத்தனோடைய சாதாரண மந்திரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாவே ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியாது இருப்பாங்க, அவங்க வந்து வீடு கட்டிடுவாங்க. ஒரு சாத்தனுடைய ஒரு உருவ சிலைகளோ ஒரு குடுவை முறைகள்லையோ நீங்கள் ஏதோ ஒரு எந்திரமோ ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னாவே ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் நடக்காது இருக்கும். நம்ம ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு கட்டிட்டு ரொம்ப நாளாக தடையாக இருக்கலாம், உடனே நடந்துடும்.
ஸோ vishnumaya kuttichathan ரெண்டுமே ஒன்று தானே?
ஒன்று தான். vishnumaya வந்து இந்த மாயா இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த தந்திர முறைகளாக இருக்கட்டும் மந்திர முறைகளாக இருக்கட்டும், இதுக்கான அதிதேவதையே வந்து vishnumaya தான். vishnumaya பிரயோகங்கள் வந்து நம்ம எவ்வளவு உரு ஜபிக்க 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 நம்ம மந்திர சக்திகள், அஷ்டகர்மங்களுக்கான மந்திர சித்திகள் எல்லாமே நமக்கு சீக்கிரமாக வந்து சித்தியாகும்.
ஓகே. இந்த விஷ்ணுமாயாக்கான கோயில்கள் அப்படின்னா எங்கெல்லாம் இருக்கு? நம்ம கோயில் வழிபாடு செய்யலாமா?
நிறைய கோவில்கள் வந்து அதாவது கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவில் இருக்குது. திருச்சூர்லாம் போயிட்டீங்க அப்படின்னா அங்கெல்லாம் வந்து சுற்றி சுற்றி vishnumaya கோவில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம். நமக்கு இப்போ தமிழ்நாட்டில் தான் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஐயோ குட்டிச்சாத்தான்னா நம்ம வந்து பயப்படுவோம், நம்ம அதுக்காக நிறைய வந்து ஏதாவது கெடுதல் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அங்கே பல பேருக்கு வந்து அவர் வந்து kuttichathan வந்து குலதெய்வம். நிறைய கேரளத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து kuttichathan வந்து இருக்கார். இங்கே தமிழ்நாட்டில் நிறைய குருமார்கள் வந்து kuttichathan கோவில்கள் வந்து கட்டியிருக்காங்க, vishnumaya கோவில் வந்து கட்டியிருக்காங்க.
ஸோ கோயில்ல பூஜை முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணியும் வழிபடலாம்.
ஃபாலோ பண்ணலாம். நம்ம வீடுகளில் பண்ண முடியல, எனக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்குது, நான் அதுக்காக ஏதாவது வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பின்பற்றலாம். என்னென்னா kuttichathan வழிபாடில் போன உடனே நடந்துடும் காரியம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தடைப்பட்ட மாதிரி இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா நம்மளை வழிபாடு பண்ணுறதுக்கு அவர் வந்து கூப்பிடுறாரு. நீங்கள் வழிபாடே பண்ணாமல் நான் போனேன், எனக்கு அப்போதைக்கு நடந்துச்சு, அதுக்கப்புறம் நடந்துக்கல அப்படின்னு சொல்கிறதுலாம் நம்மளுடைய தவறு தான். நீங்கள் என்ன ஒரு அதர்வண வேதத்துக்கான ஒரு தெய்வத்தை நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் சும்மா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எந்த வழிபாடுமே பண்ணாத இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே நமக்கு வந்து நடக்காது. அதனால் நீங்கள் முதல்ல போகிறீங்க, உங்களுடைய காரியம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு முறைகள் செய்யாமல் நிறுத்துறதை விட தொடர்ச்சியாக நம்ம வழிபாடு செஞ்சுட்டே வரோம் அப்படின்னா நற்பலன் வந்து கொடுக்கும்.
ஓகே. ஸோ இந்த படங்கள், சிலைகள் நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைக்கலாமா? இல்லை யாராவது கிஃப்ட் மாதிரி கொடுத்தா வச்சு வழிபடலாமா?
கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கறத தயவு செஞ்சு வந்து பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் உண்மையாக உங்களுக்கு வேணும், நீங்கள் வந்து அவரை வந்து வழிபாடு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாராவது ஒரு குருமார் கையால் நீங்கள் வாங்கி எடுத்து போய் கொடுத்துட்டு கூட அவங்கள வந்து ஒரு 11 நாட்களோ இல்லை வந்து ஒரு மண்டலமோ பூஜை பண்ணி எங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய ஆற்றலோடு எனக்கு தாங்க, எனக்கு அதுக்கான மூல மந்திரத்தையும் தியான மந்திரத்தையும் சொல்லித்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படி வாங்கி வழிபாடு பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் உண்மையாகவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நான் இந்த மாதிரி வாங்கி வச்சேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் வழிபாடு பண்ணக்கூடிய முறைகள் தெரியாமல் தான் அவங்க வந்து வழிபாடு பண்ணதுனால. இப்போ வாராகி வழிபாடு பண்ண தெரிய முடியாது எப்படிலாம் பாதிச்சாங்களோ அதே மாதிரி vishnumaya வழிபாடு பண்ண தெரிய முடியாமல் தான் நிறைய பேர் வந்து பாதிப்பு உள்ளாயிருப்பாங்க. வழிபாடு பண்ண தெரிஞ்சவங்க உண்மையாகவே ரொம்ப சுபிட்சத்தோட அவங்களுக்கு ஏற்றம் தான் கண்டி கண்டி இறக்கமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ஓகே, ஸோ இதுல வந்து நல்ல பலனும் இருக்கு, தீய பலனும் இருக்கா சார்?
உண்மையாகவே இதில் வந்து நற்பலன்கள் வந்து ரொம்ப அதிகம். நம்ம எல்லாரும் வந்து என்னென்னா இந்த chathan, குட்டி, அதே மாதிரி இது vishnumaya, இது எல்லாத்தையுமே நம்ம காதால் கேட்டது எப்படி கேட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நல்லது செய்யாது, அது வந்துச்சுன்னா நம்ம வேறு ஏதோ ஆகிடும். ஏன்னா எருமை வாகனத்து மேலே இருக்குது, எருமை வந்து யமனுடைய வாகனமாக இருக்கிறதுனால எருமை மேலே வராரு, அதனால் நமக்கு வந்து நல்லதே நடக்காது. இந்த மாதிரி நம்ம நினைக்கிறது தான் என்னென்னா, ஐயோ இது வந்தால் நமக்கு நல்லது நடக்குது. யாராருன்னா ஒரு நம்ம உபாசனை தெய்வங்கள் எடுத்துக்கிறவங்களாண்ட கூட குட்டி எடுத்துங்க, kuttichathan எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாவே அவங்க முதல்ல வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோடைய அருளோ அதோடைய அதாண்டது நமக்கு கிடைக்கக்கூடிய உன்னதமான ஆற்றல் வந்து யாருக்குமே வந்து தெரியாது. உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் சுத்தமாக தன்னை யாருக்குமே நம்மளுடைய ஆற்றல் வந்து வெளிப்படுத்தவே முடியல, நமக்கு எதுவுமே இல்லை, என்னால் எதுவுமே எனக்கு வந்து சித்தியாக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உண்மையாகவே உட்காந்து அதுக்காக உறுதி வச்சாங்க அப்படின்னா நற்பலன்களை வாரி வாரி தரக்கூடிய ஒரு தெய்வமாக வந்து chathan வந்து இருப்பார்.
ஓகே, இந்த தெய்வத்தை நம்ம எதற்காக வழிபடலாம் சார்?
அதாவது நம்ம சுத்தமாக இழந்த செல்வங்களை திருப்பி பெறறதுக்காக. இப்போ நம்ம வந்து ஒரு உயர்ந்த தெய்வங்கள்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம வந்து சிவ வழிபாடோ விஷ்ணு வழிபாடோ இதெல்லாம் நம்ம வந்து தவ வாழ்க்கைகள் மேற்கொண்டு மேற்கொண்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவங்கள வந்து தன்வசப்படுத்த முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு சரப பூஜை செய்கிறீங்க அப்படின்னாவோ, இல்லை நீங்கள் ஒரு பிரத்யங்கரா வேள்விகள் நிகம்பலா பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னாவோ, இல்லை வாராகி வழிபாடுகள் செய்கிறோம் அப்படின்னாவோ, நம்ம வந்து நிறைய உருஜபிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுடைய vishnumaya, kuttichathan இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 48 நாட்கள் போதும். 48 நாட்கள் நம்ம உருஜபிக்கிறோம் அப்படின்னாவே நமக்கு தன்வசம் ஆயிடுவாங்க அவங்க. அப்போ நம்ம ஒரு 48 நாட்கள் வந்து ஆனால் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் நமக்கு கொடுப்பாங்க. அந்த 48 நாட்கள் நம்ம அது எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து நம்ம அந்த 48 நாள் உரு போட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு மண்டலம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா தன்வசம் ஆகிட்டாங்க. நமக்கு தன்வசம் ஆகிட்டாங்கன்னா எப்போதும் நம்ம கேட்டது நம்ம நினச்சது எல்லாமே அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு தேவதையாக நமக்கு vishnumaya.
ஆனா இந்த நெகட்டிவாவும் நமக்கு அதனால பலன் கிடைக்கும். சரியா பூஜை பண்ணலனாலோ இல்ல சரியான விஷயங்கள் பண்ணலன்னா உயிர் பலி, இந்த காதுல வந்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்களே சார்.
குட்டிச்சாத்தன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கருங்குட்டி தான் வந்து காதல் வந்து பேசுவார். கருங்குட்டி தவிர மீதி பேர்லாம் நமக்கு வந்து காதில் பேசுகிற மாதிரி வேறு எந்த குட்டியும் இருக்காது. காதில் பேசுறதுக்கு நம்ம உரு அதிகமாக ஜபிக்கணும். உரு எவ்வளோ ஜபிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மக்கிட்ட வந்து அவர் தன்வசம் ஆகிறதுலாம் ஃபுல்லாகவே நம்ம உருவமாக பார்க்கறதா இருக்கட்டும், காதில் பேசுகிறதா இருக்கட்டும், முணு முணு முன்னு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் நீங்கள் உபாசனைன்னு ஒரு தெய்வத்தை நீங்கள் எந்த தெய்வங்கள் எடுத்தாலும் திருப்பி நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை வந்து உரு ஜபிக்கல அப்படின்னா எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு அது வந்து பிரச்சனையை கொடுக்கும் தான். நீங்கள் வந்து kuttichathan தான் பிரச்சனை கொடுக்கும், இல்லை நான் வந்து கணபதி பூஜை தான் செய்கிறேன். நீங்கள் கணபதி பூஜையை கூட நீங்கள் வந்து தினந்தோறும் உரு ஜபிச்சுட்டு ஒரு உருவ வழிபாடாக நீங்கள் விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டு, எனக்கு அப்புறம் யாருமே பண்ண மாட்டாங்க, எங்கள் பசங்க பண்ண மாட்டாங்க, யாரும் இதை செய்யறதுக்கு இல்லை அப்படின்றவங்க உருவ வழிபாடாக செய்யறது வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு அதுக்கப்புறம் வந்து தீங்கு விளைவிக்கும் தான். அது கணபதியாகவே இருந்தாலும் தீங்கு விளைவிப்பார், பைரவராகவே இருந்தாலும் தீங்கு விளைவிப்பார், குட்டிச்சாத்தனாக இருந்தாலும் தீங்கு விளைவிப்பார். ஏன்னா kuttichathan அதிகமாக கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு முதல்ல வரும்போதே நிறைய கொடுக்குறாரு, வாரி வாரி கொடுக்குறாரு வரங்களை. நீங்கள் அவர் சுத்தமாக கண்டுக்காமல் ஒரு பிள்ளையை தூக்கி போட்டுறீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? இதே மாதிரி தான் நமக்கான தீங்குகளும் வந்து நடக்கும். வழிபாடு பண்ணுறவங்க முறையாக தொடர்ச்சியாக வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய சந்ததியினருக்கு யாராவது அதை கற்றுக் கொடுத்துட்டோ, இல்லை அந்த உபாசனைகளோடு இவங்க இவ்வளோ நாள் பெற்ற ஆற்றல்களை வந்து நம்ம வந்து தானமாக கொடுத்துட்டோ அவங்களுக்கு போகணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி வழிபாடு முறைகள் செய்யுங்க அப்படி இருந்தால் அவங்களுடைய வளர்ச்சி வந்து நிரந்தர வளர்ச்சியாக வந்து கண்டிப்பாக வந்துருக்கும்.
ஓகே. ஸோ இந்த vishnumaya kuttichathan வழிபாடு வந்து வீட்ல நம்ம பண்ணலாமா? அதற்கான பூஜை முறைகள் என்ன?
எல்லா தெய்வ முறைகளையும் நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணலாம். நம்ம வந்து விஷ்ணு மாயாவை யாரோ கொடுக்குறாங்க, இல்லை கடையில் கிடைக்குது, பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சிலைகள் வழிபாடாவோ ஃபோட்டோ வழிபாடோ வந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது குருமார்கள் இருக்காங்க, இல்லை அவங்க ஆல்ரெடி வந்து உபாசனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்காங்கன்னா நீங்கள் தாராளமாக வீட்டு பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் உக்ர தெய்வங்கள், அதர்வண வேத தெய்வங்கள், அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்யக்கூடிய தெய்வங்கள், அஷ்டமா சித்து கொடுக்கக்கூடிய தெய்வங்கள், எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரு நல்ல குருமாராண்ட நீங்கள் வந்து உபாசனையாக பெற்று அவங்க சொல்கிற மாதிரியான உருவ வழிபாடுகள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து அருள் வந்து கிடைக்கும். முதல்ல நீங்கள் வந்து நீங்கள் ஒரு தெய்வத்தை உபாசனை செய்யணும் அப்படின்னா கணபதி பூஜை வந்து ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு கணபதி பூஜை செய்யணும். நீங்கள் அதை வந்து கணபதியை நீங்கள் உருவமாக வச்சுருக்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தினந்தோறும் அபிஷேகம் பண்ணிட்டோ இல்லை அலங்காரம் பண்ணியோ நம்ம என்ன பண்ணலாம்னா 48 நாட்களில் ஒரு 1,00,000 முறை வந்து சித்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா vishnumaya வந்து நீங்கள் சிலைகளாகவோ இல்லை உருவப்படங்களாகவோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மூல மந்திரம், தியான மந்திரம் உங்கள் குருக்கிட்ட நம்ம கேட்டு வாங்கிட்டு அது எப்படி நம்ம வந்து உரு ஜபிக்கணுமோ அந்த முறையில் அதுக்கான திசைகளோட அதுக்கான நிறங்கள் பயன்படுத்தணும். நம்ம vishnumaya பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான நிறங்கள் பயன்படுத்தி நிறங்களில் தான் அந்த வஸ்திரங்கள் வந்து தரிக்கணும். இந்த 48 நாட்கள், அதாவது 2 48 நாட்கள் வந்து vishnumaya பூஜை பண்ணணும். முதல் 48 நாட்கள் பூஜை வந்து பார்த்தோம் அப்படின்னா கும்ப பூஜைன்னு சொல்லிட்டு கலசம் நிறுத்தி அந்த கலசத்தை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும். ரெண்டாவது 48 நாட்கள் என்ன பண்ணணும்னா அந்த குடுவை வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடுவை வழிபாடோ இல்லை உருவ வழிபாடோ, உருவமாக கொடுத்துருக்காங்க குருமாருன்னா அந்த உருவத்திற்கு நம்ம எப்படி வந்து பூஜை பண்ணணும், அங்க பூஜைகள் நம்ம எப்படி செய்யணுமோ அது மாதிரி வந்து செய்யணும். இல்லை குடுவை வழிபாடுன்னா குடுவைகள் வச்சு நம்ம எப்படி பூஜை பண்ணணுமோ தினந்தோறும் உரு ஜபிக்கணும். நீங்கள் காலையில் ஒரு 1008, சாயந்தரம் ஒரு 1008, அப்புறம் 2 48 நாட்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம 2 லட்சம் உரு வந்து சித்தி பண்ணிவிடுவோம். முதல் 48 நாட்கள் நம்ம செய்யும்போது நமக்கு நிறைய வேதனைகளை, சோதனை, நிறைய தடங்கல்கள், இன்னல்கள் எல்லாம் கொடுத்துட்டு ரெண்டாவது 48 நாட்கள் நம்ம செய்யும்போது வாரி வாரி நமக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார் ஃபுல்லாக.
நம்ம நினைக்காத செல்வங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக வந்து vishnumaya வந்து இருப்பாங்க.
ஓகே. அதுல ஒரு நிறம் சொன்னீங்க, குறிப்பிட்ட நிறம், அது என்ன கலர்ல?
அதாவது உரு ஜபிக்கும் போது நம்ம அவங்களுடைய ராசிகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட நட்சத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து தேவாதி தேவர்களை வந்து வசியப்படுத்துகிறோம், தன்வசப்படுத்துகிறோம். எப்பயுமே வசீகர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு பட்டு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது கொடுக்கும். அதே போல் ஒரு சில உபாசனை தெய்வங்களுக்கு வந்து சிவப்பு நிற பட்டை வந்து நம்ம அமரக்கூட மனையில் மட்டும் பயன்படுத்திட்டு நம்ம உடுத்தக்கூடிய துணிகள் வந்து வெள்ளை நிறமோ இல்லைனா வந்து சிவப்பு நிறமோ வந்து அவங்கவுங்களுடைய ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி குருமார்கள் வந்து கொடுப்பாங்க. அது அந்த மாதிரியான முறைகளில் தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதே போல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை பயன்படுத்த சொல்கிறாங்கன்னா அந்த தெய்வத்துக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஒரு சில தெய்வங்களை இப்போ நம்ம குட்டிகள்லேயே 390 குட்டி கிட்ட இருக்குது. இந்த நம்ம அதில் 390ல் வந்து ஒவ்வொரு குட்டிக்கும் பூசா விதிகள் வந்து சின்ன சின்ன வேரியேஷன் வந்து இருக்கும். அதனால் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய குட்டிக்கு வந்து முதல்ல நமக்கு எப்படி சொல்லித்தராங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பரிகாரம் பண்ணிட்டோ இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரியான மலர்களை நம்ம பண்ணிட்டோ நம்ம எப்படி நம்ம குருமார்கள் செய்ய சொல்கிறாங்களோ அந்த மாதிரி செய்கிறது தான் நற்பலன் வந்து கொடுக்கும்.
ஓகே. ஸோ இந்த பூஜை முறைகள்ல நம்ம செய்யக்கூடாத தவறு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடும், இந்த தவறெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு உபாசனையாகவோ இல்லை ஒரு உருவ வழிபாடாவோ நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா கணபதி பூஜைன்னா கூட கணபதி பூஜை இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு விதி நமக்கு கொடுத்துட்டாங்க. பூசா விதி அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க என்ன விதி சொல்கிறாங்களோ அந்த விதி பிரகாரம் தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ ஒரு சில தெய்வங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அசைவ உணவு வந்து நம்ம படைக்கலாம், அசைவமே வந்து சாப்பிட்லாம். ஒரு சில தெய்வங்களை நம்ம தன்வசப்படுத்துகிறோம் அப்படின்னா அசைவமே நம்ம சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு படைக்கக்கூடாது. சைவ பூஜை செய்யக்கூடிய ஒரு சில தெய்வங்கள் வந்து இருக்குது, அசைவ பூஜை செய்யக்கூடிய ஒரு சில தெய்வங்கள் வந்து இருக்குது. அந்த அசைவ பூஜை செய்யக்கூடிய தெய்வங்களுக்கு இல்லை நான் வந்து சைவம், நான் வந்து அசைவமே சாப்பிட மாட்டேன், நான் வந்து சைவ பூஜை செய்யணும் அப்படின்னா அதுக்கான பூசா விதியே வேறு. அதனால் விதி அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்குது. அது வந்து நம்ம கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். அதாவது அதில் நீங்கள் வந்து இல்லை நான் இதில் கொஞ்சோண்டு மாற்றி பண்ணிட்டேன் நானே செஞ்சுக்கிறேன் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா அதர்வண வேதம் வந்து நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வேதங்களை காட்டிலும் ரொம்ப வெகு சீக்கிரத்தில் தெய்வங்களை தன்வசப்படுத்தி கொடுக்கும் நமக்கு. அப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் தன்வசப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சால் மட்டும்தான் நற்பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே. பொதுவா நம்ம வீட்ல பூஜை முறைகள் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சாத்தான் வழிபாடு, இதற்கான பூஜை முறை எப்படி பண்ணணும், என்னெல்லாம் இருக்கும் அதுல?
நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய பூசை விதிகளில் நம்ம எதுவும் மாற்றிக்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. சாத்தன் வழிபாடு செய்யும் போதும் பிற தெய்வ வழிபாடு நம்ம செய்யக்கூடாது அப்படின்றதும் வந்து இல்லை. நீங்கள் பிற தெய்வங்கள் கூடவே வந்து நீங்கள் சாத்தன் வழிபாடு வந்து செய்யலாம், விஷ்ணுமாயாவுடைய சிலைகள் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடுகள் செய்யலாம். என்னென்னா நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, எந்த காரியத்திற்காக இப்போ நீங்கள் வந்து விஷ்ணுமாயாவை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ இல்லை kuttichathan செலக்ட் பண்ணிக்கிறீங்களோ, நீங்கள் அந்த காரியத்திற்காக நீங்கள் செலக்ட் பண்ணதுனால அந்த தெய்வத்திற்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ ஒரு கணபதி பூஜை முடிச்சுட்டு அப்போ நீங்கள் vishnumaya பூஜை வந்து தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பிற தெய்வ வழிபாடே வந்து செய்யணும். அப்போ நம்ம பிற தெய்வ வழிபாடெலாம் செஞ்சுட்டு இவரை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கெடுப்பலன் வந்து கொடுக்கும். எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் எந்த தெய்வத்துக்கு உபாசனைன்னு எடுக்கிறீங்களோ அப்போ நம்ம அந்த தெய்வத்திற்கு வந்து முக்கியத்துவம் வந்து கண்டிப்பாக வந்து தரணும். இது வந்து நமக்கு முக்கியம் ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நீங்கள் விஷ்ணுமாயாவுக்கான பூசா விதி வந்து தனியாக ஒரு விதி வந்து இருக்குது. இப்போ நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான விதிமுறைகளோடு நம்ம வந்து கற்றுக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சும்மாவே நீங்கள் ஏதாவது யூடியூப் பார்த்துட்டோ இல்லைனா ஏதாவது புத்தகம் வாங்கி படிச்சுட்டோ இல்லை நமக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டோ வாங்கிட்டு வந்து படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து அதர்வண தெய்வத்தில் ஒருத்தவங்க அவர் வந்து என்னென்னா நமக்கான மாயா வித்தைகள் எல்லாத்தையும் சொல்லித்தரது தான் விஷ்ணு மாயாவே. நம்ம அந்த தெய்வத்தையே வந்து முறை தெரியாமல் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கெடுப்பலன் வந்து நமக்கு கிடைச்சிரும்.
ஓகே. ஸோ இந்த விஷ்ணு மாயாக்கான மூல மந்திரம் ஏதாவது இருக்கா சார்?
நிறைய மந்திரங்கள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையாக நம்ம தினந்தோறும் வீடுகள்லேயே நம்ம வந்து பிரயோகம் பண்ணலாம். ஆனால் அதனால் வந்து நம்ம கெடுப்பலன் இல்லாமல் நல்ல நற்குணங்களோடு இருக்கணும். அதே மாதிரி செல்வ செழிப்பு நம்மளை வந்து தேடி வரணும். எனக்கு நிரந்தர செல்வம் வந்து தங்கணும் அப்படின்னாவே நம்ம vishnumaya வழிபாடு வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா லட்சுமி கடாட்சத்தை வந்து vishnumaya வந்து உடனே வந்து கொடுப்பார் ஃபுல்லாக. நீங்கள் ஒரு லட்சுமி பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னாவே vishnumaya வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லட்சுமி பூஜை செய்கிறீங்க அப்படின்னா உண்மையாகவே நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் வந்து உண்மையாக வந்து கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான உருஜபிக்கக்கூடிய முறைகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஓம் கிராம் க்ரீம் க்ரூம் மகா vishnumaya வஷ்ய வஷ்ய கும்படு ஸ்வாக. ரொம்ப எளிமையான சின்ன மந்திரம். டெய்லி உருஜபிச்சுட்டே வந்தாவே போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை.
ஓகே. இவங்களுடைய வழிபாடு ஏதாவது குறிப்பிட்ட நாள்ல தான் செய்யணும். இப்ப நம்ம மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமையில பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி விஷ்ணு மாயாக்கு குறிப்பிட்ட நாட்கள் ஏதாவது இருக்கா?
நீங்கள் வந்து அமாவாசையிலேயோ இல்லைனா வந்து பௌர்ணமி திதியிலேயோ பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அதாவது எந்த நேரமும் எந்த கால சூழ்நிலைகளையும் அழைக்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து vishnumaya. இப்போ நம்ம அதனால தசமகா தேவிகளையும் அதே மாதிரி நம்ம வந்து அழைக்கலாம். அதே போல் விஷ்ணுமாயாவும் நம்ம வந்து அழைக்கலாம். எந்த சூழ்நிலையில் வேணாலும் நம்ம கூப்பிடலாம், எந்த நாட்களில் வேணாலும் அவர் வந்து நம்ம வணங்கலாம்.
ஓகே. ஸோ என்ன மாதிரியான பிரச்சனைக்கு vishnumaya வழிபாடு நல்ல தீர்வா இருக்கும்?
நிறைய கடன் வாங்கிட்டீங்க, கடன் வந்து சீக்கிரமாக அடையணும், எனக்கு தொழில் நல்லா போயிட்டு இந்த தொழில் வந்து எனக்கு நடக்கவே இல்லை, யாரும் எங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நான் முயற்சி மேலே முயற்சி எடுக்கிறேன், எனக்கு வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் vishnumaya வந்து கண்டிப்பாக பிடிச்சிக்கலாம்.
ம்.
எனக்கு அதாவது நீங்கள் வந்து சத்துருக்கள் அழிக்கிறதுக்கோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்காமல் ஒரு லட்சுமி கடாட்சம் எனக்கு வந்து பெருகணும், என்னுடைய பிஸ்னஸ் நல்லா போயிட்டே இருந்துச்சு, பிஸ்னஸ் வந்து தடையாயிடுச்சு சார், சுத்தமாக செல்வ செழிப்பு வந்து குறைஞ்சி போயிடுச்சு, காசு பணமே என்கிட்ட வந்து தங்க மாட்டுது, சம்பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க vishnumaya வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா செல்வ செழிப்பை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. நீங்கள் vishnumaya வழிபாடு கூடவே கூடவே மகாலட்சுமி வழிபாடு செய்கிறீங்கன்னா உடனே அதுக்கான அனுகிரகம் வந்து உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். எப்பயுமே நான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறேன், vishnumaya வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் அதாவது லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எந்த வழிபாடு முறையை விட சிறந்த வழிபாடு வந்து vishnumaya வழிபாடு தான்.
நிச்சயமா. சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில kuttichathan வழிபாடு vishnumaya பத்தி எங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப
நன்றிங்கம்மா. நன்றி.